Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். என் மகனே, உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, தகப்பனுடைய கற்பனைகளை காத்து தாயின் போதகத்தை தள்ளாத பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், அவர்களோடு கூட இருக்கிறார். என வேதம் சொல்லுகிறது. பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ யாரெல்லாம் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து அவர்களுக்கு கனம் பண்ணுகிறீர்களோ அவர்களிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார், அவர்கள் தலையை உயர்த்துவார். அப்போ பெற்றோர்களுக்கு கீழ்ப்படுகிறதும் அவர்களை கனம் பண்ணுகிறதும் தேவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அப்போ காண்கிற உன் பெற்றோருக்கும் உன் சகோதர சகோதரிக்கும் நீங்கள் கீழ்ப்படிந்து அவர்களை கனம் பண்ணவில்லை என்றால், அவர்களை நம்பவில்லை என்றால், காணாத தேவனை நீங்கள் எப்படி கனம் பண்ணுவீர்கள்? அவரை எப்படி விசுவாசிப்பீர்கள்? அப்போ அவரிடத்தில் அன்பு கூறும்போது, பெற்றோர்களுக்கு நீங்கள் அன்பு கூறும்போது தேவனிடத்திலே நீங்கள் அன்பு கூறுகிறீர்கள். அவர்கள் கற்பனைக்கும் கர்த்தருடைய கீழ்ப்படிதலுக்கும் நீங்கள் உட்படுகிறீர்கள். எனவே இப்படிப்பட்டவர்களை தேவன் ஆசீர்வதித்து அவர்களை கனம் பண்ணி அவர்களை உயர்த்துவார். உங்களோடும் கூட தேவன் இருந்து ஆசீர்வதிப்பார். ஆமேன்.